Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
மல்யுத்தம் என்னை போட்டியிட்டு வென்றுவிட்டது. நான் தோற்றுவிட்டேன். என்னுடைய துணிச்சல் அனைத்தும் உடைந்து விட்டது. என்னிடம் இப்போது எந்த வலிமையும் இல்லை. மல்யுத்தத்துக்கு குட் பை என்று சொல்லியிருக்கிறார் vinesh phogat. ஒரு போராளியாக ஒலிம்பிக்கை எதிர்கொண்ட தங்க மங்கை. மல்யுத்த வளையத்திலும் காலத்திலும் அவர் போராளியாகவே திகழ்ந்தார். அதனால்தான் அவரால் தங்கம் வென்ற வீராங்கனையை எதிர்த்து இறுதி போட்டிக்கு முன்னேற முடிந்தது. மல்யுத்த வீராங்கனைகளான கீதா, பபிதாவின் உண்மை கதைதான் தங்கல் திரைப்படம். இந்த கீதா, பபிதா ஆகியோரின் நெருங்கிய உறவினர்தான் vinesh phogat. வினேஷ் போகத்தின் குடும்பமே மல்யுத்த குடும்பமாய் திகழ்ந்தது. ஹரியானா மாநிலம் பலாலி என்ற சிற்றூரில் பிறந்த vinesh phogat சிறு வயதில் மல்யுத்த போட்டியில் பங்கேற்பதற்கு பல்வேறு எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதிருந்தது. இவரின் தந்தை ராஜ்பால் போகத் ஒரு மல்யுத்த வீரர். வினேஷ், பிரியங்கா ஆகிய இருவரும் பிறந்து கொஞ்ச நாட்களிலேயே ராஜ்பால் போகத் இறந்துவிட அவரின் மூத்த பெரியப்பா மகாவீர் போகத் வீட்டில்தான் வினேஷ் வளர்ந்தார். மகாவீரின் முதல் இரு பெண்கள் கீதா போகத், பபிதா போகத் கதைதான் தங்கல் திரைப்படமாக எடுக்கப்பட்டு வெளிவந்தது. இந்த நிலையில் மூத்த சகோதரிகளைப் போன்ற வினேஷும் சிறப்பாக பயிற்சியில் ஈடுபட்டார். பல்வேறு சாதனைகளை தன்வசமாக்கினார். அவரது உறவினர்கள் பலரும் மல்யுத்த போட்டியில் ஈடுபடுவது தங்கள் சமூகத்திற்கும் மரபுக்கும் எதிரானது என குற்றம் சாட்டினார். ஆனால் எல்லா தடைகளையும் மீறி மல்யுத்த போட்டியில் கலந்து கொண்டு சாதனைகளை நிகழ்த்தினார். 2 உலக சாம்பியன்ஷிப், 3 காமன்வெல்த் போட்டிகள் மற்றும் 8 ஆசிய சாம்பியன்ஷிப் பதக்கங்களுடன் வலம் வந்த vinesh phogat பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் பெண்களுக்கான 50 கிலோ பிரீ ஸ்டைல் மல்யுத்த பிரிவில் பங்கேற்றார். முன்னணி வீராங்கனைகளை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் அடியெடுத்து வைத்த அவர் பதக்கத்தையும் உறுதி செய்தார். ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்குள் நுழையும் முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையை பெற்ற vinesh phogat தங்கப்பதக்கத்தை நிச்சயம் வெல்வார் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த ஆண்டு டெல்லியில் நடந்த போராட்டத்தின் போது வினேஷ் போகத்தை காவல்துறை நடுரோட்டில் வைத்து இழுத்துச் சென்றதையும் தற்போது ஒலிம்பிக் பைனலுக்கு அவர் சென்றதையும் ஒப்பிட்டு நாடு முழுவதும் பொதுமக்கள் வாழ்த்து மழை பொழிந்தனர். பாரிஸ் ஒலிம்பிக் தொடருக்கு முன்பு vinesh phogat 53 கிலோ இருந்தார். அதன் பிறகு உடல் எடையை படிப்படியாக குறைத்த அவர் ஒலிம்பிக் போட்டியில் விளையாடுவதற்கு முன்பு 49.5 கிலோ எடையுடன் இருந்தார். இதே உடல் எடையில் விளையாடி வந்த நிலையில் அவரது உடல் எடையை பயிற்சியாளர் மற்றும் ஊட்டச்சத்து நிபுணர்கள் கண்காணிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஆம், வீரர்கள் விளையாட்டில் மட்டுமே கவனம் செலுத்த முடியும். எடையுடன் இருக்கும் பயிற்சியாளர்கள் தான் கண்காணிக்க வேண்டும். கடந்த செவ்வாய்க்கிழமை அவரது உடல் எடை 3 கிலோ அதிகமாக இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் இரவு முழுவதும் தூங்காமல் தொடர்ந்து பயிற்சி செய்து வந்துள்ளார். இதனால் உடல் எடை மீண்டும் கட்டுக்குள் வந்தாலும் 100 கிராம் அதிகமாக இருந்துள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளில் ஒவ்வொரு சுற்றுக்கு முன்பு உடல் எடை சரிபார்க்கப்படுவது கட்டாயம். இதற்கு முன்பு நடைபெற்ற போட்டிகளின் போது வினேஷ் போகத்தின் எடை 50 கிலோவுக்குள் தான் இருந்திருக்கிறது. எனவே உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்கும் வகையில் உப்பு, இனிப்பு வகைகளை தவிர்த்ததோடு தண்ணீரையும் அதிகமாக குடிக்காமல் இருந்துள்ளார். இருப்பினும் அவர் எடுத்துக்கொண்ட சில ஊட்டச்சத்து உணவுகளால் உடல் எடை கூடியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. எங்கள் துணிச்சலான மகள் ஹரியானாவை சேர்ந்த vinesh phogat ஒலிம்பிக்கில் அபாரமாக விளையாடி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தார். ஆனால் சில காரணங்களால் அவரால் இறுதிப் போட்டியில் விளையாட முடியாமல் போனது. இருப்பினும் அவர் நம் அனைவருக்கும் அவர் ஒரு சாம்பியன். எனவே வினேஷ் போகத்க்கு வெள்ளிப் பதக்கம் வென்ற வீரருக்கான வரவேற்பை ஹரியானா அரசு வழங்கும். மேலும் அவருக்கான வெகுமதிகளை வழங்கவும் அரசு முடிவு செய்துள்ளது என்று ஹரியானா மாநில அரசு அறிவித்துள்ளது. ஹரியானா அரசு தனது விளையாட்டுக் கொள்கையின்படி ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றவர்களுக்கு 6 கோடியும், வெள்ளி பதக்கம் வென்றவர்களுக்கு 4 கோடியும், வெண்கல பதக்கம் வென்றவர்களுக்கு 2.5 கோடியும் வழங்குகிறது. இதனால் வினேஷ்க்கு 4 கோடி வெகுமதி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதிப் போட்டிக்கு முன்பு உடல் எடையை சோதனை செய்த போது 100 கிராம் கூடுதலாக இருந்ததால் அவரை தகுதி நீக்கம் செய்வதாக ஒலிம்பிக் குழு அறிவித்துள்ளது. இதன் மூலம் இறுதிப் போட்டியில் விளையாடாமலேயே அமெரிக்க வீராங்கனை தங்க பதக்கத்தை கைப்பற்றியுள்ளார். 100 கிராம் எடையை குறைக்க இந்திய ஒலிம்பிக் சங்கம் சார்பில் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி அமைப்பாளர்களிடம் கால அவகாசம் கேட்கப்பட்டது. ஆனால் அதை போட்டி அமைப்பாளர்கள் ஏற்க மறுத்ததுடன் உடனடியாக வினேஷ் போகத்தை தகுதி நீக்கம் செய்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டனர். மேலும் அரை இறுதியில் வினேஷ் போகத் தோற்கடித்த கியூபா வீராங்கனையான யூஸ்னிலிஸ் குஸ்மேன் இறுதிப் போட்டியில் அமெரிக்காவின் சாரா அன் ஹில்டபிராண்டுடன் மோதுவார் எனவும் அறிவிக்கப்பட்டது. மல்யுத்தம், குத்துச்சண்டை போட்டிகளில் பங்கேற்பவர்கள் எடை பரிசோதனைக்கு முன்னர் பொதுவாகவே உணவு மற்றும் தண்ணீரை அருந்துவதில் கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பார்கள். மேலும் நீராவி குளியலும் எடுத்துக்கொள்வார்கள். எடை அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் இந்த முயற்சிகளால் உடல் பலவீனம் அடையும். இழந்த ஆற்றலை மீட்டெடுக்கும் விதமாக எடை பரிசோதனை முடிவடைந்ததும் குறைந்த அளவிலான தண்ணீரை போட்டியாளர்கள் பருகுவார்கள். அதே வேளையில் அதிக ஆற்றல் கொண்ட உணவை எடுத்துக்கொள்வார்கள். அப்போதுதான் போட்டியின் போது வலுவாக செயல்பட முடியும். vinesh phogat விளையாடிய முந்தைய ஆட்டங்களின் போது அவருக்கு குறைந்த அளவிலான தண்ணீரே அருந்துவதற்கு வழங்கப்பட்டது. அதுவும் நீர்ச்சத்து இழப்பை தடுப்பதற்காகவே கொடுக்கப்பட்டது. போட்டி முடிவடைந்ததும் அவரது உடல் எடை அதிகரித்திருப்பது கண்டறியப்பட்டது.
இதையடுத்து பயிற்சியாளர் வினேஷ் போகத்துக்கு எப்போதும் போல சாதாரண எடை குறைப்பு செயல்முறையை தொடங்கினார். இதன் வாயிலாக எடையை குறைத்து விடலாம் என்று நம்பிக்கையுடன் இருந்தார். ஆனால் vinesh phogat 50 கிலோ எடையை விட 100 கிராம் அதிகமாக இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். அவரது தலைமுடியை வெட்டுவது உட்பட சாத்தியமான அனைத்து கடுமையான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் அவர் அனுமதிக்கப்பட்ட எடையான 50 கிலோவுக்கு குறையவில்லை என்று இந்திய அணியின் தலைமை மருத்துவ அதிகாரியான டாக்டர் தீன்ஷா பர்திவாலா கூறியிருக்கிறார். ரியோ ஒலிம்பிக், டோக்கியோ ஒலிம்பிக்கில் vinesh phogat 53 கிலோ எடை பிரிவில் தான் பங்கேற்றார். ஆனால் இந்த பிரிவில் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு மற்றொரு இந்திய வீராங்கனையான ஆண்டிம்பங்கல் தகுதி பெற்றிருந்தார். இதனால் வினேஷ் 50 கிலோ எடைப்பிரிவுக்கு மாறினார். ஒலிம்பிக், ஆசிய விளையாட்டு, உலக சாம்பியன்ஷிப், ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டிகளில் மல்யுத்த போட்டியாளருக்கு எடை பரிசோதனையில் ஒரு கிராம் கூட சலுகை வழங்கப்படாது. அதே வேளையில் தரவரிசை தொடர் மற்றும் பிற சர்வதேச போட்டிகளில் 2 கிலோ வரை சலுகையை பெறலாம். அதாவது போட்டியாளர் 50 கிலோ பிரிவில் போட்டியிட்டாலும் போட்டியின் நாளில் 52 கிலோ கூட இருக்கலாம். vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது இந்தியாவுக்கும் இந்திய மல்யுத்த வீரர்களுக்கும் எதிரான மிகப்பெரிய சதி. அவரது வெற்றியால் யாருக்கோ சில பிரச்சனைகள் இருப்பதால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு 100 கிராம் எடையை குறைக்க வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார் இந்திய குத்துச்சண்டை முன்னாள் வீரர் விஜேந்தர் சிங்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.